மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்ணு, இயல் 3ல் செய்யுள் பகுதி புத்தக பயிற்சி அனுப்பினேன் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம இன்றைக்கி வினாவிடை பாட ஏட்டில் எழுத போகிறீங்க. சரியா? ரெண்டே ரெண்டு வினா தான், கவனிங்க. அழகா இயல் 3 செய்யுள் கடல் பாடல் வினா விடை இதெல்லாம் நீ வந்து ஸ்டிக் யூஸ் பண்ணலாம். புரிஞ்சுதுங்களா? முதல் வினா பாரு, கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் யாவை? கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள், இந்த தலைப்பு, இதுக்கு நீங்கள் ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதா? சரி, என்னென்ன வளங்கள் கொடுக்குது? முத்துகள், சிப்பிகள், மீன்கள். இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக அழகாக எழுதணும். இந்த ஸ்டார் குறியெல்லாம் ஒரே நேராக வர மாதிரி எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அடுத்து இரண்டாவது வினா பாருங்க. பாடலின் பொருளை உம் சொந்த நடையில் எழுதுக. ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்டாக எழுதியிருக்கேன், நீங்களும் இதே மாதிரியே தான் எழுதணும். புரியுதா? இந்த ஸ்டார் குறியீடெல்லாம் ஒரே நேராக வர மாதிரி அழகாக எழுதி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்குங்க. கரெக்டாக அழகாக எழுதி எனக்கு அனுப்பணும். சரியா? நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.